அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வீட்டு வேலைகள் செய்யும் பொழுது ஓத வேண்டிய துவாவை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்யவும். மிக அருமையான கேள்வி. இஸ்லாமில் ஒவ்வொரு சிறிய செயலுக்கும் துஆ, பிரார்த்தனை சொல்லும் பழக்கம் உள்ளது. இது நம் இதயத்தை அல்லாஹ்வுடன் இணைத்து வைக்கும். கீழே சில பொதுவான வீட்டு வேலைகளுக்கான துவாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வீட்டில் நுழையும் போது.
اللهم إني أسألك خير المولج وخير المخرج.
Allahumma inni as'aluka khairal malaji wa khairal makhraji.
அர்த்தம்: அல்லாஹ்வே, நான் நுழையும் இடத்தில் நன்மையும் நான் வெளியேறும் இடத்தில் நன்மையும் அளிக்குமாறு கேட்கிறேன். வீட்டிலிருந்து வெளியேறும் போது.
بسم الله توكلت على الله.
Bismillahi tawakkaltu alallah.
அர்த்தம்: அல்லாஹ்வின் பெயரில் நான் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். சமைக்கத் தொடங்கும் போது.
بسم الله.
Bismillah.
அர்த்தம்: அல்லாஹ்வின் பெயரில். இதனால் உணவு பரிசுத்தமாகவும் பரிவாகவும் அமையும். உணவு உண்ணும் போது.
بسم الله وعلى بركة الله.
Bismillahi wa ala barakatillah.
அர்த்தம்: அல்லாஹ்வின் பெயரில், அல்லாஹ்வின் ஆசிர்வாதத்துடன். வீடு சுத்தம் செய்யும் போது.
اللهم طهر قلبي من النفاق وبيتي من الخبائث.
Allahumma tahhir kalbi minan nifaqi wa baiti minal khabarith.
அர்த்தம்: அல்லாஹ்வே, என் இதயத்தை பாசாங்கிலிருந்து சுத்தப்படுத்தி என் வீட்டை தீயவைகளிலிருந்து சுத்தமாக்கு. துணி துவைக்கும் போது.
اللهم اجعلني نقيا كثوب نقي.
Allahumma ij'alni naqiyan kathoban naqi.
அர்த்தம்: அல்லாஹ்வே, சுத்தமான ஆடையைப் போல் என்னையும் சுத்தமாக்கிவிடு. தூங்கச் செல்லும் போது.
باسمك اللهم أحيا وباسمك أموت.
Bismika Allahumma ahya wa bismika amut.
அர்த்தம்: அல்லாஹ்வே, உன் பெயரில் நான் உயிர் பெடுக்கிறேன், உன் பெயரில் நான் உறங்குகிறேன். நீரை பயன்படுத்தும் போது குளியல் தூய்மை சோகஸ்மைலி.
اللهم طهرني من كل ذنب وخطيئة.
Allahumma tahhirni minut kulli dhanbin wa khati'a.
அர்த்தம்: அல்லாஹ்வே, என்னை அனைத்து பாவங்களிலும் குற்றங்களிலும் இருந்து சுத்தமாக்கிவிடு.